படுத்துன்னு, ஏய் அப்பா நிறைய பட்டாசெல்லாம் வாங்கி வருவாரா, டேய் சடவெட்டியெல்லாம் வாங்கி வருவாரா, ராக்கெட் வாங்கி வருவார் அப்பா. இப்படி இந்த ரெண்டு குழந்தைகளும் பேசுது. இப்போ ஏறக்குறைய அங்க வரும்போது 10 மணி. அப்பா அந்த சைக்கிள் வரக்கூடிய அந்த சைக்கிளுடைய சத்தம் கேக்குது. அப்பா கையில் இருக்கிற பேக்கை வாங்கிட்டு உள்ள வராங்க. வந்த உடனே அந்த துணியை எடுத்து ரெண்டு பசங்க போடுறாங்க. அப்ப சொல்றான், அண்ணா இது உன் ட்ரெஸ் தான், சின்னதா இருக்கு, இது உனது. மாத்தி ரெண்டு பேரும் போட்டு கண்ணாடிக்கு முன்னாடி போயிட்டு பாக்குறாங்க. அம்மா ஒரு புடவையை பாக்குறாங்க. அம்மா வாங்கி பார்த்துட்டு எனக்கு எதுக்கு அப்படிங்கிறாங்க. இல்ல இருக்கட்டும். அடுத்து பசங்க அந்த பட்டாசெல்லாம் எடுத்துட்டு இது எனக்கு, இது நாளைக்கு வெடிக்கலாம்டா, இது நாளன்னைக்கு வெடிக்கலாம்டான்ட்டு ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் அப்பா ரொம்ப சந்தோஷம். அப்பா வந்து அம்மா கேக்குறாங்க, ஏங்க உங்களுக்கு ஒண்ணும் எடுத்துக்கலையா? எனக்கு எதுக்கு துணி? நானும் வெறும் போடுறது என்ன, ஒரு அன்றாயிரம் ஒரு பனியன் தான். எங்கேயாவது விசேஷத்துக்கு போனாதான் வேட்டி சட்டை, அது இருக்கிறது போதும், எனக்கு எதுக்கு? இதுதான் அப்பாவுடைய வாழ்க்கை. குழந்தைகளை நன்றாக ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். நான் சொன்ன அந்த வெள்ளமண்டியில வேலை செய்யக்கூடிய அப்பா, அந்த வேலை வேண்டும் என்றால் வெவ்வேறாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொருத்தருடைய அப்பாவும் இப்படிதான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் எதற்காக என்றால், குழந்தைகள் நம்ம முகத்துல ஏற்படக்கூடிய அந்த சந்தோஷத்தை பார்ப்பதற்காகத்தான் அவ்வளவு கடினப்படுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய மகிழ்ச்சி என்ன தெரியுமா? அவர்கள் என்ன நினைத்து நமக்கு பள்ளிக்கு இங்கு அனுப்பி வைக்கிறார்களோ அதை அவர்களுடைய ஆசையை பூர்த்தி செய்வது நம்மளுடைய கடமை. இவ்வளவு வறுமையையும் போக்கக்கூடிய ஒரே சக்தி எதற்காக, எதற்கு இருக்கிறது? தலைமுறை ஏழ்மையை கூட போக்கக்கூடிய அந்த உயர்ந்தமான ஒரு அற்புதமான ஒரு சக்தி கல்விக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை பசுமரத்தாணி போல நீங்கள் மனதிற்குள் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நிறைய விஷயங்கள் இப்போ நம்ம என்ன செய்யணும்? அப்ப படிக்கணும். படிக்கணும்னா